வணக்கத்துடன் pepper and salt news என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். மனதிற்குள் வலியை தரக்கூடிய சில சம்பவங்கள் இருக்கும். எங்கோ நடக்கக்கூடிய ஒரு தாக்குதல் கூட நம்மை பீதி அடைய செய்யும். அல்லது அங்கு மக்கள் துடிதுடித்து மரணத்தை அடைகின்ற அந்த காட்சிகள் நம் மனதிற்குள் எப்பொழுதுமே இருக்கை போட்டு நம்மை ரணப்படுத்தி கொண்டிருக்கும். அப்படித்தான் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல். இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் ஒன்றும் அறியாத அப்பாவி மக்கள் மீது திணிக்கப்பட்ட ஒரு கொடூர தாக்குதல். இந்த தாக்குதல் நடைபெற்று முடிந்த பின்னால் மரணமடைந்த மக்களுடைய எண்ணிக்கை 250 தாண்டியது என்ற பதிவு வந்த பொழுது உலகம் விழித்து கொள்ளக்கூடிய ஒரு களத்தை எட்டியது. அதுவும் இலங்கை மண்ணில் இந்த தொடர் தாக்குதல் யாரால் நடத்தப்பட்டது என்கின்ற கேள்வி எழும்பிய பொழுது அதற்கான விடைகள் தேட ஆரம்பிக்கப்பட்ட பொழுது திடீரென்று ஒரு அறிவிப்பு வருகின்றது. இந்த தாக்குதலை நடத்தியது நாங்கள்தான் என்று ISSI என்கின்ற அமைப்பு தன்னுடைய பெயரை அது முன்மொழிந்து கொண்டது என்கின்ற செய்தி வருகின்றது. ஆனால் இதன் பின்னால் இருக்கக்கூடிய சூத்திரதாரிகள் யார்? இதன் பின்னால் இருந்து செயல்பட்டவர்கள் யார்? எதற்காக அப்பாவி மக்கள் தாக்கப்பட்டார்கள்? இதற்கு முன்பு ஆட்சி பீடத்தில் தொடர்ந்து கொண்டிருந்த ஜனாதிபதியாக தொடர்ந்து கொண்டிருந்தவர்கள் ஏன் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணையை முனைப்புடன் நடத்தாமல் தள்ளி போட்டு கொண்டே வந்தார்கள்? இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் அரசியல்வாதிகளுடைய தொடர்பு என்ன போன்ற பல கேள்விகள் மக்கள் மனதிலே எழும்பிக் கொண்டு இருந்தன. ஆனால் தற்பொழுது ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடிய அனுரா அவர்கள் மே மாத இறுதிக்குள் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் யார் யார் ஈடுபட்டார்கள், யார் உண்மையான குற்றவாளி என்கின்ற விடயத்தை மக்கள் மன்றத்தில் நாங்கள் கொண்டு வந்து வருவோம், கொண்டு வந்து வைப்போம். அதுபோல தவறு செய்தவர் யாராக இருந்தாலும் அவர் தண்டிக்கப்படுவார் என்பதை அறிவித்தார்கள். அப்படி அறிவித்த பொழுது தமிழ் மக்களிடம் ஒரு நம்பிக்கை பற்றி கொண்டது. இதற்கு முன்பு இருந்த ஜனாதிபதிகள் நமக்கான ஒரு தீர்வை தருவார்கள் என்று நம்பி நம்பி ஏமாந்து நொந்து போன மக்கள், இதோ ஒரு விடியல் வந்து விடுகிறது, அல்லது இந்த குற்றவாளிகளை கண்டுபிடித்து தண்டனை கொடுக்கக்கூடிய களம் வந்துவிட்டது என்கின்ற செய்திகள் நம்பிக்கைகளாக விதைக்கப்பட்ட ஒவ்வொரு நிமிடமும் அதை பாதிக்கப்பட்ட மக்கள் அதை நம்பி நம்பி ஏமாந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் ஆட்சியாளர்கள் அதை தங்களுடைய கருப்பொருளாக வைத்து கொண்டார்கள். வாக்கு வங்கிகளை பெருக்கக்கூடிய கருப்பொருளாக வைத்து கொண்டார்கள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல், அமெரிக்கா விசாரணை, அங்கு விசாரணை, இங்கு விசாரணை என்கின்ற செய்திகளை மட்டும் முதன்மைப்படுத்தி கொண்டு, இதோ குற்றவாளியை நெருங்கிவிட்டோம், அவர்தான் இதற்கு சம்பந்தம், இவர்தான் அதற்கு சம்பந்தம் என்கின்ற கதைகள் எல்லாம் ஜோடிக்கப்பட்டு கொண்டு இருந்தன. ஆனால் அதற்கான தீர்வு கிடைத்ததா என்றால் மைத்திரி அவர்களுடைய இதிலும் கிடைக்கவில்லை. கோத்தபய ராஜபக்சே ஜனாதிபதியாக இருந்த பொழுதும் கிடைக்கவில்லை. ரணில் விக்ரமசிங்கே ஜனாதிபதியாக இருந்த பொழுதும் இது சார்ந்த கருத்துக்களுக்கான ஒரு தெளிவான விளக்கம் கிடைக்கவில்லை.
இந்த சூழலில்தான் அனுர அரசாங்கம் பதவியேற்ற உடன் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு முடிவு கட்டப்படும், யார் குற்றவாளி என்கின்ற விடயத்தை தேடி எடுத்து அதற்கான தண்டனை வழங்கக்கூடிய நகர்வுகளை நாங்கள் கையில் எடுப்போம் என்று அறிவித்தார்கள். இந்த அறிவிப்பு வந்தவுடன் இதுவும் வழக்கமாக கடந்த ஆட்சியாளர்கள் சொல்லக்கூடிய விடயத்தை போலத்தான் இவர்களும் சொல்கிறார்கள் என்கின்ற நம்பிக்கைதான் மக்கள் மன்றத்திலே இருந்தது. ஆனால் அதன் பின்பு இவர்களுடைய செயல்பாடுகள், இவர்கள் கையில் எடுத்த விசாரணை களங்கள், யார் யார் இதில் சந்தேகப்படும்படி இருக்கின்றார்களோ அனைவரையுமே அவர்கள் கையில் எடுத்து விசாரித்தது. அது அரசியல்வாதியாக இருக்கலாம், காவல்துறை அதிகாரியாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது கோணத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம். யாருக்கும் விதிமுறை நீக்கல் இல்லாமல் அனைவரையுமே அழைத்து விசாரியுங்கள் என்கின்ற களம் எடுத்து வைக்கப்பட்டது. விசாரணைகளுக்கான அந்த களங்களும் சூடுபிடிக்க ஆரம்பித்தது. அப்பொழுது தமிழ் மக்கள் மத்தியிலே ஒரு நம்பிக்கை வந்தது. இந்த ஆட்சியாளர்கள் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை ஈடுபட்டவர்களுக்கு கடுமையான தண்டனையை வழங்குவதற்கான ஒரு களத்தை எடுத்து விடுவார்கள் என்கின்ற ஒரு நம்பிக்கை எல்லோர் மனதிலுமே எழும்பி இருந்தது. இப்பொழுது அவை சற்று பிரகாசமாக எரியக்கூடிய ஒரு களத்தை கையில் எடுத்திருக்கிறது என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் யார் மூலம் நடைபெற்றது, எதற்காக நடைபெற்றது போன்ற விடயங்களை குறித்து ஆய்வு செய்வதற்கும், இதில் யார் யார் ஈடுபட்டிருக்கிறார் என்பதை குறித்து தேடி எடுப்பதற்குமான களத்தை இப்போ ஒரு குறிப்பிட்ட அந்த புலனாய்வு துறையை சார்ந்தவர்கள் எடுக்கின்றார்கள். American Federal Bureau of Investigation என்கின்ற அமைப்பை சார்ந்தவர்கள் எடுக்கின்றார்கள். அவர்கள் இதனை மிக துல்லியமாக ஆராய்கின்றார்கள். ஒவ்வொரு கோணத்திற்குள்ளும் அவர்கள் சென்று என்னென்ன நடந்தது என்பதை ஆராய்ந்து இதில் எங்கு தவறு நடந்திருக்கின்றது, யார் இதற்கு முனைப்பாக இருந்திருக்கிறார் என்கின்ற விடயங்களை எல்லாம் கண்டுபிடிக்கிறார்கள். அப்படி கண்டுபிடித்து இதை ஒரு 71 பக்க அறிக்கையாக கொண்டு வந்து சமர்ப்பிக்கின்றார்கள். இந்த அறிக்கையை சமர்ப்பிக்கக்கூடிய களத்தை லாஸ் ஏஞ்சலஸ் என்கின்ற இந்த புலனாய்வு துறையின் தலைவராக இருக்கக்கூடியவர் இந்த 71 பக்கங்களையும் கொண்டு வந்து சமர்ப்பித்திருக்கின்றார். இந்த 71 பக்கங்களில் என்னென்ன விடயங்கள் அலசப்பட்டிருக்கின்றது, என்னென்ன செய்திகள் இதன் உள்ளால் இருக்கின்றது என்கின்ற கேள்விகளும் அதில் விளக்கப்பட்டிருக்கின்றது. இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் எதற்காக நடத்தப்பட்டது என்பதற்கான காரணத்தை அறிகின்ற பொழுது, கிறிஸ்தவர்கள் தாக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு குறிக்கோளோடு ISSI அமைப்பை சார்ந்தவர்கள் இந்த தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள் என்பது ஒரு பரவலான செய்தியாக எடுத்து வைக்கப்படுகின்றது. இதற்கான ஆதாரங்களாக அந்த ISS அமைப்பு சார்பில் வெளியிடப்பட்ட காணொளி, அவர்கள் எடுத்துக்கொண்ட சத்தியம், இதனை யாரை நாம் கையில் வைத்து கொண்டால் இதற்கான நாம் செயல்பாடுகளை வரையறுத்து கொள்ளலாம் என்று அவர்கள் தேடி எடுத்த நபர்கள், அந்த நபர்கள் கொடுத்திருக்கக்கூடிய ஊக்கத்தின் வெளிப்பாடுகள், சாஜனா என்பவர் அந்த களத்தில் நின்ற விடயம், இதில் பிள்ளையான் அவர்களுக்கு என்ன தொடர்பு இருக்கிறது போன்றவற்றை ஆராயக்கூடிய களங்கள் என பல இதனுள் பிணைந்து இருக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பு இருந்த ஒரு சூழலை புரியக்கூடிய ஒன்றாக இருந்தது. இப்பொழுது இது சார்ந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய தகவல்களின் அடிப்படையை வைத்து பார்க்கின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட மதம் சார்ந்த இயக்கத்தை சார்ந்தவர்கள்தான் இந்த தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். ஆனால் இந்த தாக்குதலை நடத்துவதற்கு அவர்களுக்கு பின்புலமாக இலங்கையை சார்ந்த பலர் உதவி செய்திருக்கின்றார்கள். குறிப்பாக ஆட்சியாளர்கள் ஒரு சிலர் கூட இந்த உதவியில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்திகளும் வலுவடைந்திருக்கின்றது. தற்பொழுது உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கான அந்த நடந்த அனைத்து குற்றவாளிகளும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்தியும், அதில் எந்த அரசு அதிகாரிகள் உடன் தொடர்பு இருந்தது அல்லது எந்த அரசியல்வாதிகள் அதனோடு கைகோர்த்திருந்தார்கள், பல விடயங்கள் அலசுவதற்கான ஒரு களம் உருவாகி இருக்கிறது என்கின்ற செய்தி இப்பொழுது வந்திருக்கின்றன. இது தமிழர்களுக்கு அல்லது பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு நம்பிக்கையின் விதையாக இருக்கிறது என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.